சொந்தங்களுக்கு நாலடியார் வணக்கம். நாள்தோறும் ஒரு நாலடி என்கின்ற அடிப்படையில் பொருட்பாலில் நாம் நட்பியலில் இருபத்தி ஒன்றாவது அதிகாரமான சுற்றந்தழால் மிக அழகாக தெளிவாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். முந்தைய பாடலில் அனைவருக்கும் ஒப்ப இடுக்கண் தீர்த்து ஆதரிப்பவரே தலைமக்கள் ஆவதற்குரியவர் ஆவார் என்பதை பற்றி பார்த்தாயிற்று. அதனைத் தொடர்ந்து சமண முனிவர்கள் இந்த பாடலில் எதனை கூறப்போகிறார்கள் என்பதை பற்றி பார்க்கலாம். பொன் வட்டில் புலியின் நகம் போன்ற அரிசியில் சமைத்த வெண்பொங்கல், வெல்லம் பால் சேர்த்து சமைத்த சர்க்கரை பொங்கலை தன்னை விரும்பாதவர் கொடுத்து உண்பதை விட இல்லாமல் சமைத்து தரக்கூடிய அரிசி சோறாயினும் உயிர் போன்ற உறவுடையவர்கள் கொடுப்பது எக்காலத்திலும் இனியதாக இருக்குமாம். அதாவது உணவின் இனிமை என்பது எதனை பொறுத்து அமைகிறது என்று பார்த்தால் அன்பின் தகுதியை பொறுத்து அமைகிறது. அதனால் அனைவருக்கும் அன்புடன் உதவுக என்பதுதான் பாடல். இப்பொழுது நாம் பார்க்க வேண்டிய பாடல் எண் இருநூற்றி ஆறு. பொற்களத்து பெய்த புலியுகிர் வான் புழுக்கள் அக்காரம் பாலோடு அமரார் கை துண்டலின் உப்பிலி புற்கை உயிர் போல் கிளைஞர் மாட்டு எக்காலத்தானும் இனிது. உள் அன்புடைய சுற்றத்தார் எளியவராயினும் அவரே இன்பம் தருவராவார் என்பது இதன் பொருளாகும். நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.